Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்குற இந்த இடம் வந்துட்டு ஒரு பெரிய இடம், மொத்தம் 2.25 ஏக்கர். இது வந்து Thengamputhoor பக்கம், நாகர்கோவிலேருந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 9 கிலோமீட்டர்ஸ் வரும். இது வந்து உங்களுக்கு ரோட்டில் இருந்து உங்களுக்கு வந்து ஒரு 30 அடி பாதை வந்து நம்ம லேண்டு வருது. மொத்தம் 2.25 ஏக்கர். இது வந்துட்டு சென்ட்டுக்கு வந்து 2.5 லட்சம் கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு பார்க்கணுன்னா சொல்லுங்கள், உங்களுக்கு இடத்த காணிக்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு கொடவுன் செட்டப்புக்கு, கம்பெனி இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கு, இப்போ பிளாஸ்டிக் கம்பெனி கொடவுனு, அல்லாட்ட வந்துட்டு ஸ்டோரேஜ் ஃபேக்ட்ரி மாதிரி இந்த மாதிரிப்பட்ட எந்த பர்பஸ்னாலும் உங்களுக்கு யூஸ் பண்ணப்பட்ட லேண்டு வேணும் அப்படின்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்துட்டு 1.25 சென்ட்டுக்கு 1.25, 1 ரூபா ரேஞ்சில் வரைக்குமே இருக்குது இந்த ஏரியாவில். ஸோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இடத்த காணிக்கலாம். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்து பண்ணுவீங்க, அப்போ தான் உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக போடுற எல்லா அப்டேட்ஸும் வந்து சேரும். ஓகே, thanks for வாட்சிங்.